Priyamana Thozhi serial முடிய போறது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிற நிலையில இதை பத்தி இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் விக்கி ரோஷன் அவர்கள் இந்த சீரியல் முடிய என்ன காரணம் அப்படின்றத பத்தி ஒரு சில முக்கியமான விஷயங்களை முதல் முறையா சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். சன் டிவில நான் பிரைம் டைம்ல ஒளிபரப்பாயிட்டு வர பிரியமான தோழி சீரியல் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்று ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. குறிப்பா இந்த சீரியலோட மெயின் லீடான ஆதித்யா மற்றும் பவித்ரா ஜோடிக்குன்னே தனி ரசிகர் கூட்டமே இருக்காங்க. மேலும் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 570 எபிசோடு கிட்ட போயிருக்கிற நிலையில யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு அடுத்த ஒரு சில வாரத்துல இந்த சீரியல் முடிப்புறதா ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது பல ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம அந்த சீரியலை நடிச்சிட்டு வர பிரபலங்களுக்குமே அதிர்ச்சியை தான் உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ஏன் இந்த சீரியலை முடிக்க போறீங்க, நல்லா தானே போகுது, இன்னும் பல எபிசோட் போகட்டுமே அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் விக்கி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு பிரியமான தோழி சீரியல் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய பெயரையும் புகழையும் உருவாக்கி கொடுத்திருக்கு. இன்னும் சொல்ல போனா என்னோட நிஜ பெயரை விட ஆதித்யா அப்படின்ற பேரை வச்சுதான் என்ன அதிகமா கூப்பிடுறாங்க. இப்படி ஒரு ரெஸ்பான்ஸை நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல. ஆனா இப்போ அது எல்லாமே முடிய போகுது அப்படின்றப்போ நினைச்சா மனசு ரொம்பவே வலிக்குது. சீரியல் நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனா அடுத்தடுத்து சில புது சீரியல்கள் வரப்போற காரணத்தினாலையும் சில வாரமா எங்க சீரியல் கொஞ்சம் கம்மி டிஆர்பி ரேட்டிங்ஸ் எடுத்ததுனாலையும் முடிக்க போறதா ஏத்துக்கவே முடியல. இது எங்களுக்கு அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். ஆனா வேற வழி இல்லாம இந்த சீரியல் அடுத்த ஒரு சில எபிசோடோட முடிய போகுது. இதே மாதிரி உங்க சப்போர்ட்டை தொடர்ந்து எனக்கு கொடுத்துட்டுருங்க. கூடிய சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல மீண்டும் நான் உங்களை என்டர்டைன் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் விக்கி சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க பிரியமான தோழி சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.